சமூக சேவை அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருக்க சாந்தி சோசியல் சர்வீஸ் தாங்க. லைனில் இருக்கவங்க நின்றா கால் வலிக்கும்னு சொல்லி உட்காந்து லைனில் போங்கன்னு சொல்லி டேபிள் போட்டிருப்பாங்க. டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போனோம்னா செல்ஃப் சர்வீஸுங்க. போனால் அவங்கவுங்க என்ன டோக்கனில் இருக்கோ அதை கொடுப்பாங்க. இங்கே 20 ரூபாய்க்கு மேலே எந்த பொருளும் கிடையாதுங்க. ஹை குவாலிட்டியில் இருக்கும். இப்படி ஒரு கேசரியை நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. இந்த பூரி 20 ரூபா, இந்த சாமை பொங்கல் வந்து 20 ரூபா தான். எல்லாமே 20 ரூபாய்க்கு மேலே இல்லை. மதியானம் அன்லிமிட்டெட் சாப்பாடு 20 ரூபா தான். பிரைட் மீல்ஸ் எதுனாலும் 20 ரூபாய்க்கு மேலே இல்லைங்க. கோயம்புத்தூர்லேயே மலிவு விலையில கிடைக்கக்கூடிய மருந்து எங்கன்னா அது கோயம்புத்தூர் சாந்திகேஷ் மெடிக்கலில் தான் கிடைக்கும். மலிவான விலையில ஸ்கேன் எடுக்கணும், சிகிச்சை பெறணும் எல்லாமேனா சாந்திகேஷில் தான். தரமான பெட்ரோல் போடணும், டீசல் போடணும், அதுவும் சாந்திகேஷ் பெட்ரோல் பங்கு தான் மக்கள் நம்புவாங்க. அப்படி நம்பிக்கையான ஒரு சர்வீஸ் தாங்க சாந்தி சோசியல் சர்வீஸு. அந்த மனுஷன் வாழ்ந்த காலத்தில் தன்னோட ஃபோட்டோ கூட வெளியே தெரியாமல் இருந்தாப்பு. நம்மள ஒரு அரசியல்வாதியாச்சும் அப்படி இருப்பாங்களா? ஊருக்கு ஒரு அரசியல்வாதி, தொகுதிக்கு ஒன்று இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஏழை மக்கள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு தாயா மறக்காமல் ஓட்டும் போடுவாங்க. சர்வீஸ் சோசியல் சர்வீஸ்னால் இதுதாங்க. மக்களுக்கு சேவைனா என்னன்னா சாந்தி கேஸ் தான். அரசியல்வாதி இதை மாதிரி நிறுவனங்களை பார்த்தாச்சும் திருந்துங்க. 4 பேருக்கு நல்லது செய்யுங்கய்யா, நல்லா இருப்பீங்க.